வணக்கம் திரு சீமான். இப்போது கர்நாடகாவில் வந்து இப்போ இந்த வால்டர் நாகராஜன் சொல்லி அந்த அமைப்புகள் வந்து பிரச்சனை நடத்திக்கிட்டு இருக்காங்க சத்யராஜுக்கு எதிராக.
ம் ம்
இந்த பிரச்சனையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது திட்டமிட்டு உருவாக்கப்படுற பிரச்சனையை நான் பார்க்குறேன். ஒரு இப்போ மதிப்பிற்குரிய நமது ஐயா சத்யராஜ் அவர்கள் வந்து இதை பேசுனதுங்கிறது 9 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இது 9 ஆண்டுகள் ஆயிடுச்சு. அதுக்கு பின்னாடி அவருடைய படங்களே நேர 30 படங்கள் வெளியாயிருக்காங்க. இதே பாகுபலியுடைய முதல் பாகமும் அங்கே ஓடி இருக்கு. இப்போ அதுக்கு பிறகு இப்போ வந்து அவர் பேசுனதுங்கிறது அந்த விழாவில் வந்து நாங்கள் எல்லாருமே தான் பங்கேற்றோம் அந்த நிகழ்ச்சியில். அதில் வந்து அவர் அப்படி ஒன்றும் தவறாக ஒன்றும் பேசிடல. ஒரு இன உணர்வு மான உணர்வுள்ள ஒரு தமிழனா வந்து அவர் உரிமைக்காக குரல் கொடுத்தது தான் அது. நீங்கள் எப்படி காவிரியில் தண்ணி விட முடியாதுன்னு சொல்றீங்களோ அப்படி தண்ணி எங்களுக்கு கொடுத்தாகணும்னு கேட்குற உரிமை இந்த நாட்டின் குடிமகனுக்கு இருக்குது. அந்த அடிப்படையில் தான் அவர் பேசினார். அதை வந்து இத்தனை ஆண்டுகள் கழிச்சு இன்னைக்கு வந்து இந்த படத்தை வெளியிட விட மாட்டோம், ஒரு பொது மன்னிப்பு கேட்கணும், உங்களுக்கு சர்வதேச குற்றவாளி போல ஒரு பொது மன்னிப்பு கேட்கணும், அது இங்கே வந்து கேட்கணும், இனி வரும் காலங்களில் நாங்கள் இது மாதிரி பேச மாட்டோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் இது எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இதை வந்து நான் என்ன ஒரு மேலான இந்த மக்களினுடைய கவனத்துக்கு நான் என்ன சொல்றேன்னா, இது போன்ற மொழி உணர்வு இன உணர்வுகள் எங்களுக்கு வேணும்னு நான் பேசும்போதெல்லாம் எங்களை வந்து இனவெறியர்கள், இவர்கள் வந்து பாசிஸ்டுகள், இவர்கள் மொழி சாவனிஸ்டுகள், இவங்கெல்லாம் இப்படித்தான் பேசுவாங்க, இனத்துவேசம் பேசுவாங்க அப்படிலாம் பேசியவர்கள் இதுக்கு என்ன பதில் சொல்றாங்க? இது வந்து இந்திய இறையாண்மை ஒருமைப்பாடெல்லாம் பேசுறவங்க இப்ப எப்படி இது இருக்கும்? நீங்க பாருங்க, ஒரு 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 மாநிலத்துக்குள்ள இன்னொரு மாநிலம், ஒரு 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 நாட்டுக்குள்ள ஒரு மாநிலத்தினுடைய கலைஞனுடைய படம் வரவிட மாட்டோம்னு சொல்றது எப்படி? காவிரி கன்னடர்களுக்கு சொந்தம்னு சொல்றாங்க. காவிரி கன்னடர்களுக்கு சொந்தம் அப்படின்னா அந்த மண்ணின் வளங்கள் அவர்களுக்கு சொந்தம் அப்படின்னா என் மண்ணின் வளங்கள் எனக்கு தானே சொந்தம். காவிரி தமிழ்நாட்டில இருந்து ஓடி கேரளாவில இருந்து ஓடி அந்த கர்நாடக வழியில இப்படி வருது, அதானே யதார்த்த உண்மை. அதுல அவங்க தடுத்து அங்க அணைய கட்டிக்கிட்டாங்க.
இப்போ பல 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 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு பேசின ஒரு பேச்சுக்கு இத்தனை இத்தனை வருஷம் கழிச்சு வந்து ரியாக்ட் பண்ணுறாங்க.
அது கன்னடர்களுக்கே சொந்தம் அப்படின்னு அது வந்து பாருங்க, நீங்க இது வந்து திட்டமிட்டு உருவாக்கப்படுகிற ஒரு
இது வந்து இதுக்கு பின்னாடி வந்து இதுக்கு பின்னாடி கர்நாடக அரசோ இல்லை ஏதோ ஒரு அரசியல் கட்சியோ இதுக்கு பின்னாடி மறைமுகமாக செயல்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
அப்படி நான் நினைக்கல. ஒரு அமைப்பு வந்து வாட்டாள் நாகராஜுங்கிற ஒருவர் வந்து அவருடைய அமைப்பு இது இயங்குதுன்னா அங்க இருக்கிற திரை உலகமும் நான் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லுது. ஒரு நாடே வந்து ஒரு பொது வேலை நிறுத்தத்தை ஒரு பந்த் அறிவிக்குது, கடைகளை அடைக்கிறோம்னா எப்படி இருக்கு பாருங்க. இதை வந்து இப்ப நம்ம வந்து அவர் சொல்றதை பொறுத்தவரைக்கும் நான் வந்து பேசினேன் அண்ணன்ட்ட சத்யராஜ் கிட்ட. அவங்க என்ன சொல்றாங்க, இப்ப நம்ம வந்து எங்க படத்தை தடுக்கிற மாதிரி உங்க படத்தை நாங்க தடுப்போம்னு சொல்றதுக்கு நமக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க காலமா அவங்க படங்களை இங்க வெளியிடுறதை நிறுத்திக்கிட்டாங்க. அப்படிங்கும்போது இப்ப இதை வந்து ஒரு எப்படி இப்ப அணுகிறதுனே புரியல பாருங்க இப்ப. அதனால அவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஒரு ஒரு துணை நடிகர் தான் நான், ஒரு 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 கூட நடிச்ச ஒரு ஒரு நுட்ப கலைஞன் தான் நான். அதுக்காக இவ்வளவு பெரிய ஒரு ஒரு உழைப்பு, இவ்வளவு பெரிய படைப்பு பாதிக்கப்படணுமாங்கிற போது அவருக்கு ஒரு மன வருத்தம் வருது. இது எப்படி இருக்கு? இதை வந்து இந்த இந்த இது எப்படி அணுகிறதுன்னு நீங்க அறிவார்ந்த பெருமக்கள் நீங்களே பாருங்க, இதை எப்படி செய்யறதுன்னு.
இல்லை, ஒரு தனிநபர், அதுவும் ஒரு தமிழன், அவருக்கு எதிராக வந்து அவர் இறங்கி வந்து மன்னிப்பும் கேட்டிருக்காரு.
இது திட்டமிட்டு உருவாக்கப்படுதா இல்லையா?
இதை தாண்டி வந்து ஒரு
வருத்தமே வருத்தமே வருத்தம். என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் அவர் வருத்தம் கேட்கிற ஆளே கிடையாதுங்க. அவரு வருத்தம் கேட்க மாட்டாரு.
இல்லை வருத்தமும் தெரிவிச்சிட்டாரு. அதன் பிறகும் வந்து ஒரு தனிநபருக்கு எதிராக வந்து ஒரு ஒரு
அவருக்கு காரணம் வந்து வருத்தம் கேட்கிற ஆள் கிடையாது அவரு. அது வந்து அவரே சொல்லியிருக்காரு பாருங்க, நான் வந்து இனி வருங்காலங்கள்ல வந்து இந்த சமரசம் செஞ்சு கொண்டு ஒரு நடிகனா இருக்கிறத விட ஒரு தமிழனா வாழ்றதையும் இறக்குறதையும் தான் நான் விரும்புறேன்னு அவர் சொல்லியிருக்காரு பாருங்க. அதான் அவரு. ஆனால் இன்னைக்கு சூழல் வந்து இப்படி இருக்குது. இதை ஆனால் நீங்க காவிரியில தண்ணி கேட்கும் போது எங்களை அடிச்சு விரட்டுவீங்க. ஆனா என்னுடைய பழுப்பு நிலக்கரியை பூரா நீங்க மின்சாரத்தை நீங்க உங்களுக்கு நாங்க பிரிச்சு கொடுத்துடணும். இங்க வந்து கன்னடர்கள் பெருவாரியா வந்து நல்ல வசதியா வாழ்ந்து பழச்சு போயிருவீங்க. நாங்க வந்து ஒரு கலைஞன் வந்து அங்க அடிக்க விட மாட்டீங்க. எப்படி இருக்கு பாருங்க. இப்ப ஜெட்லி, புருஸ்லி, வேண்டேம், அர்னால்டு, இந்த ஜாக்கி சான் இவங்க படங்கள்லாம் கர்நாடகால ஓடும். ஆனா இந்த நாட்டின் குடிமகன் சத்யராஜுடைய படம் ஓடாது. எப்படி இருக்கு பாருங்க இத. ஆனால் இந்த நாடு இறையாண்மை, தேசிய ஒருமைப்பாடெல்லாம் பேசிக்கிறோம்.
இப்போ இந்த பிரச்சனையோட தாக்கம் வந்து இனிமே வருங்காலங்களில் வந்து நடிகர்கள் வந்து இந்த மாதிரி பொது பிரச்சனைகள்ல வந்து பொது பிரச்சனைகளுக்கு வந்து முன்னின்று வந்து குரல் கொடுக்க முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்திருமா?
இது ஒரு இது ஒரு இது இது ஒரு அப்படி அது ஒண்ணு. நடிகனுக்கும் தாகம் இருக்கு, நடிகனுக்கும் பசி இருக்குல்ல.
இல்லை அந்த மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்திருமா அப்படின்னு கேட்குறேன்.
நடிகன் அது ஏற்படாது, ஏற்படுத்தாது. சத்யராஜ் வந்து இதுக்காக பின்னடைஞ்சு இனி வருங்காலங்கள்ல இதெல்லாம் பேசாம இருந்துருவாருன்னு நான் ஒருபோதும் நம்பல. அப்படி இருக்கக்கூடிய ஆள் இல்லை. ஏன்னா அவரை நான் சின்ன வயசுல இருந்து பாக்குறேன். அவர் வந்து குறைஞ்சது ஒரு 20-22 வருஷத்துக்கு மேல நான் அவரை பாக்குறேன். அவர் அப்படிப்பட்ட ஆள் இல்லை. இது போனா போகுதுன்னு தூக்கி போட்டு போற ஆள் தான் அது. ஆனா அது இன்னைக்கு வந்து அவரால் ஒரு படம் தொடங்குறதுக்கு முன்னாடி அவரை வச்சு எடுத்தீங்கன்னா நான் வந்து இந்த படத்தை ஓட விட மாட்டோம்னா விலகி இருப்பார் அப்பவே, என்ன வேணா விட்டுருங்க அப்படின்னு. ஆனா எடுத்து முடிச்சிட்ட பிறகு இது திட்டமிட்டு செய்யப்படுது. தமிழ் அதாவது சத்யராஜ் மன்னிப்பு கேட்கறதுங்கிறல ஒரு இனமே அவமதிக்கப்படுறது, ஒரு இனமே மன்னிப்பு கேட்கிற மாதிரி தான், வருத்தம் தெரிவிக்கிற மாதிரி தான் நாம் அதை பார்க்கணும். சத்யராஜ் யாருக்காக பேசினாரு? என் வயலுக்கு தண்ணி விட்டு நான் கேட்டாரு இல்லையே. என் நாட்டுக்கு, என் இனத்திற்கு, என் மண்ணுக்கு தண்ணி கொடுன்னு தான் கேட்டாரு. அது வந்து ஒரு தேசிய இனத்தின் உரிமை. அது காவிரி உண்மையிலேயே கன்னடர்களுக்கு மட்டும்தான் சொந்தம்னு சொல்லிட்டா நாங்க அதுக்கப்புறம் வேற முடிவு எடுத்துக்கிறோம். அது சொல்லுமா இந்த அரசு? அது பேசுமா? இல்ல அங்க ஆளுகிற அரசு, இல்ல மத்தியில ஆளுகிற அரசு, ஏ என்னையா இதெல்லாம் ஒரு வேடிக்கையா இல்லையே, சிறுபலத்தனமா இருக்கா இல்லையான்னு ஒரு வார்த்தை பேசவே இல்லையே, யாருமே பேசலையே. ஒரு அமைப்பு முன்னெடுக்கிறதுக்கு ஒட்டுமொத்த நாடும் கூட நிக்குது பாருங்க. அந்த போராட்டத்துல பங்கேற்று ஒரு படத்தை வெளியிட விட மாட்டோம்னு சொல்லுது, மன்னிப்பு கோர சொல்லுது. இப்ப அது நான் கேட்கறதா நீங்க கேட்கறதா? ஒவ்வொரு மான தமிழனும் மன்னிப்பு கேட்ட மாதிரி தான், வருத்தம் தெரிவிச்ச மாதிரி தான் அது. அது அந்த அர்த்தத்துல அவர் வரும். அது இனி இவங்கெல்லாம் விவாதத்தில் உட்கார்ந்துக்கிட்டு சீமானா ஐயோ அவர் இனவெறியை தூண்டுவார், அவர் ஐயோ அவர் மொழி வெறியை தூண்டுவார், இவங்கெல்லாம் இப்ப என்ன இதுக்கு என்ன பேசுவாங்க?
இதுக்கு என்ன பேசுவாங்க?
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, First Main Road, CIT Colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.